இந்திய சீன போருக்கு அப்புறம் சீனாவால் நடத்தப்பட்ட வியட்நாம் போரை பத்தி பார்ப்போம். வியட்நாம் சோவியத் ரஷ்யாவை போல கம்யூனிஸ்ட் நாடா மாறத்த விரும்பாத அமெரிக்கா வல்லரசு நினைப்போட வியட்நாமோட 20 வருஷமா போர் நடத்தியும் வியட்நாமை முழுசா கைப்பற்ற முடியாதனால 1975 வியட்நாம்ல இருந்து வெளியேறினாங்க. அமெரிக்க போர் முடிஞ்ச கையோட வியட்நாமுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கம்போடியா நாடு மூலமா புதுசா ஒரு போர் பிரச்சனை ஏற்பட்டுச்சு. 1978 கம்போடியாவில் நடந்துட்டு இருந்த சீன ஆதரவு அரசாங்கத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய வியட்நாமுக்கு நடுவுல நேரடியான ராணுவ மோதல் ஏற்பட்டுச்சு. இதை தனக்கு சாதகமா பயன்படுத்த நினைச்ச சீனா வியட்நாமை முழுசா தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வர நினைச்சாங்க. இதுக்காக பிப்ரவரி 17 1979 அன்னைக்கு தன்னுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி மூலமா வியட்நாம் மேல நேரடியா போர் தொடுத்தாங்க. வியட்நாமுக்குள்ளார தன்னுடைய தரைப்படை மூலமா ஒரு மாசமா போர் நடத்திட்டு வந்த சீனா வியட்நாம்ல தான் நினைச்ச இலக்க முழுசா எட்ட முடியாம தவிச்சிட்டு வந்தாங்க. கடைசியா சோவியத் ரஷ்யா உட்பட பல வல்லரசு நாடுகளுடைய தலையீடுக்கு அப்புறம் வியட்நாம்ல இருந்து முழுசா தன்னுடைய படைகளை வெளியேற்றினாங்க சீன அரசாங்கம்.